நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உடைகிறதா, இல்ல எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுகிறதா? sengottaiyan சொன்ன அதிர்ச்சி தகவல், அதை தாண்டி விடாம அடிக்கும் அமித்ஷா. உண்மையாகவே sengottaiyan அவர்கள் சொன்ன தகவல் எனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. ஊடகத்தில் வந்த செய்தி மட்டுமே நான் உங்ககிட்ட பரிமாறிக்கொள்கின்றேன். முதல்ல டெல்லி போயிட்டு வந்த sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்பாக என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்திலே எடுத்து சொன்னோம்.
இந்த சந்திப்பு அவருக்கு வாங்கி தரப்பட்டிருக்கிறது அப்படின்றது மட்டும் உறுதியாகிறது. எடப்பாடி பழனிசாமி பதவியை பறித்த பிறகு டெல்லி தான் நமக்கு அடைக்கலம் தர வேண்டும் என்று sengottaiyan நினைச்சிருக்கிறாரு. உடனடியாக டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு நெருக்கமான நபரிடத்துல sengottaiyan போன் பண்ணியிருக்கிறாரு. உடனடியாக அந்த நபர் எதுக்கியா போன் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அமித்ஷாவை கொஞ்சம் சந்திக்கணுங்க, தமிழ்நாட்டு சூழ்நிலை சரியில்லை, எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான், ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாரு. ஸோ அமித்ஷா கிட்ட தமிழ்நாடு அரசியல் கள நிலவரத்தை எடுத்து சொல்லணும். அமித்ஷா அவர்கள் வந்து அழுத்தம் தந்தா மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரு. நீ என்ன சொல்ற, என்டிஏ கூட்டணி தமிழகத்துல திமுக வீழ்த்தணுமா இல்லையா, அமித்ஷா கிட்ட அனுமதி வாங்கித்தா, நான் சொல்றதுதான் உண்மை. யாரிடம் பேசினாரோ அவர் தந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் டெல்லிக்கு போயிருக்கிறாரு sengottaiyan அவர்கள். ஆனா போகின்ற போது ஹரித்துவார் போறேன், குழந்தை ராமரை தரிசிக்க போறேன் அப்படின்னு முரண்பாடா பேசினாரு. அப்பொழுதே வந்து sengottaiyan அவர்கள் சொல்வது உண்மை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவரு அமித்ஷாவை தான் சந்திக்க போறாரு. அங்க போய் ஏயா டெல்லி வர சொன்னல, அமித்ஷாவை சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சந்திக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு அனுமதி பெற்று தரப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். இதை பேட்டியிலே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருப்பாரு sengottaiyan. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையனை அமித்ஷா தான் அழைத்தாரு, அந்த அழைப்பின் பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, அமித்ஷா அவர்கள் செங்கோட்டையனை அழைக்கல.
யாரிடத்திலோ வந்து பாத்தீங்கன்னா அனுமதி பெற்றுக் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு உறுதியளித்த பிறகுதான் sengottaiyan அங்கே போயிருக்காரு. பேட்டியே தெளிவாக சொல்றாரு பாருங்க, நான் டெல்லி போனேன், அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான அனுமதி பெற்று தரப்பட்டது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா யார்கிட்டயோ அனுமதி வாங்கி போய் அமித்ஷாவை சந்தித்திருக்கின்றார். அதுலயும் தெளிவாகவே சொல்லி போறாரு பேட்டியில, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள நிலவரம் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலையை எடுத்து சொன்னோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தாங்க. எப்படி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கருத்து தெரிவித்த பிறகு பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் அவர்களும் அமித்ஷா அவர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தாங்க. கழகம் நல்லா இருக்கணும், நம்ம கழகம் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரணும் என்று நாம நினைக்கிறோம். அந்த விதத்துல தான் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையை எடுத்து சொன்னேன் அப்படின்னு sengottaiyan சொல்றாரு. ஆனால் இதை டெல்லி உறுதிப்படுத்தவே இல்லை. sengottaiyan வந்தாரு, அமித்ஷாவை சந்திச்சாரு, நிர்மலா சீதாராமன் சந்திச்சாரு, கூடவே வந்து ரயில்வே மினிஸ்டர் இருந்தாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி உறுதிப்படுத்தவே இல்லை. ஏன்னா sengottaiyan அவர்கள் சந்தித்தாதா இருந்தா அமித்ஷா மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது எந்த அளவுக்கு உண்மை என்றும் நமக்கு தெரியல. ஆனால் sengottaiyan பொய் சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக தலைவர் வந்து, ஏம்பா sengottaiyanஐ பொறுத்த வரைக்கும் பொய் சொல்றாருப்பா, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி அளிக்க வேண்டும், நான் டெல்லி போயிட்டு அமித்ஷாவை தான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி அலறுவாரு, அதிமுக என்ன நடக்குமோ, அமித்ஷாவை மட்டும் பகைச்சிக்கிட்டு தான் அவ்வளவுதான். அதனால டெல்லி போயிட்டு வந்தது தொடர்பாக எடப்பாடி அச்சத்துடன் இருக்கணும், sengottaiyan மீது மேற்கொண்டு அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அப்படின்னா அமித்ஷா கார்டை தான் கையில் எடுக்கணும் அப்படின்னு அமித்ஷா பேரை சொல்லி தப்பிக்கிறாரு அப்படின்னு கூட இருந்தா கூட உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள், ஏம்பா sengottaiyanஐ பொறுத்த வரைக்கும் பொய் சொல்றாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி நல்லா போகுது, அதுலயும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது அவர் மீது. இந்த தருணத்துல டெல்லியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் sengottaiyanஐ சந்திப்பாங்களா? அப்படி சந்தித்தா இந்த கூட்டணியானது உருப்படுமா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாரு. ஏன்னா அதிமுக உட்கட்சி பிரச்சனையில நம்ம அமித்ஷா தலையிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களும் அமித்ஷாவும் பேசியிருக்கின்றார்களே, இது நியாயமா? அதனால எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாரு.
கட்சி தொடர்பா கூட்டணி தொடர்பா sengottaiyan கிட்ட பேசினா எப்படி கூட்டணி நிலைக்கும்?
சோ கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத கருத்தை sengottaiyan சொல்றாரு. அமித்ஷாவை சந்திக்கவே இல்லை, எங்களுக்கு தெரியாதா, எங்க தலைமையானது எங்களுக்கு தெரியாம sengottaiyanஐ கூப்பிட்டு எப்படி சந்திப்பாங்க? அதெல்லாம் பொய் புரளி. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை அச்சப்படுத்தலாம், அமித்ஷாவே சொல்லிட்டாரா அப்ப பிரிந்து சென்றவங்களாம் ஒன்னா வாங்க அப்படின்னு கருத்து தெரிவிக்கலாம் என்பதற்காக அமித்ஷா பேரை பயன்படுத்தலாம், மற்றபடி உண்மை கிடையாது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் கூட யாரும் மறுக்கல. ரெண்டாவது, sengottaiyan அவர்கள் டெல்லி போயிட்டு வந்து நான் அமித்ஷாவை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன் என்று சொன்ன பிறகு கூட டெல்லியிலிருந்து எந்த மறுப்பும் வரல. அதனால உறுதியா சொல்லலாம், sengottaiyan அவர்கள் அமித்ஷாவையும் அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்திருக்கின்றார்கள்.
இங்க தமிழ்நாட்டினுடைய தேர்தலை நேரடியாக கண்காணிக்கக்கூடியவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று அமித்ஷா, இன்னொன்று நிர்மலா சீதாராமன். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றுட்டு இருக்காங்க, வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பொறுப்பாளரை நியமிப்பாங்க பாஜகவில். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் மட்டும்தான். அதனால தமிழ்நாட்டு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளராக சாணக்கியராக இருக்கக்கூடிய நம்முடைய அமித்ஷா அவர்களையே போய் sengottaiyan சந்தித்திருக்கின்றார் என்றால், அதுலயும் sengottaiyan மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற இந்த தருணத்துல போய் சந்தித்திருக்கின்றார் என்றால், பாஜக வேற ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்குது. எடப்பாடி கூட்டணி விட்டு வெளியே கூட போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எடப்பாடி தான் என்ன அதிமுகவே என்ன? எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்குவோம், இருந்தா ஒன்னா இருக்கட்டும். எடப்பாடி தான் முதலமைச்சர், எடப்பாடி தான் பொதுச் செயலாளர். இதை ஏத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி இருந்தா இருக்கட்டும், இல்லையா யாராவது ஒருத்தர் பொதுச் செயலாளர், யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளர். எடப்பாடி இருந்தா எடப்பாடி, இல்லைன்னா வேற ஒருத்தர். அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இந்தியா முழுவதும் எப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி எதிர்கட்சிகளை வீழ்த்தி இருக்கிறோம். எடப்பாடி மட்டும் என்ன கொங்கா? கொங்கு மண்டலத்திலிருந்து வந்திருக்கலாம், ஆனா அவர் கொங்கு கிடையாது அப்படின்னு அதிரடி ஆட்டம் ஆட தொடங்கிட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது. ஏன்னா கட்சி நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கின்றவரை அடுத்த கட்சிக்காரங்க சந்திக்கவே மாட்டாங்க. அது தப்பா போயிடுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா இப்போ திடீர்னு sengottaiyan சந்தித்திருப்பது அதிமுக பாஜக கூட்டணி தொடருமா, எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போறாரு? ஏற்கனவே எல் முருகனை பொறுத்த வரைக்கும் RSS பின்புலத்தில் இப்போது அதிமுக இயங்குகிறது என்று சொன்ன பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி அமைதியா போனார். ஏங்க அந்த கட்சிக்கு என்ன ஆள் இல்லையா? தலைமையில வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லையா? அது திராவிட கட்சி அல்லவா? இந்துத்துவ கட்சி பாஜக. ஏங்க கொள்கை வேறுபாடு இருப்பதனால தான் தனித்தனி கட்சியா இருக்கிறது, எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகனுடைய கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லை, அமைதியா இருந்துட்டாரு. கூட்டணிக்குள்ள குழப்பம் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து 6 பேர் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வேலைக்காகாது, நீங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகும் உட்கட்சி ஜனநாயகத்தை தாண்டி நம்ம sengottaiyan அவர்கள் வெளியில போய் எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று கட்டுப்பாட்டை மீறி பேசியிருக்கின்ற தருணத்துல அதிமுக பாஜக கூட்டணி உடைகிறதா? எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமான முடிவெடுக்க போகின்றாரா? ஏன்னா sengottaiyan பேசினதே வந்து டெல்லியினுடைய வாய்ஸ் தானே அன்றி இது அதிமுக வாய்ஸ் இல்லை அப்படின்னு பல பேரும் சொல்லிட்டு இருந்த தருணத்துல sengottaiyaனுடைய பேச்சானது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கண்டிப்பா sengottaiyanிடம் பேசின பிறகு எடப்பாடி இடத்துல அமித்ஷா பேசியிருப்பாரு. அதனால தான் sengottaiyan அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகும் கூட பத்திரிகையாளர் முன்பாக நான் அமித்ஷாவை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன் என்று வெளிப்படையாக சொன்ன பிறகு கூட sengottaiyan மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஸோ உட்கட்சி பிரச்சனை நான் தலையிட மாட்டேன் என்று அமித்ஷா சொன்ன பிறகு இப்போது sengottaiyan மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற இந்த தருணத்தில் கூப்பிட்டு ஏன் சந்திக்கணும்?
கூட்டணியை உடைக்கின்றாரா எடப்பாடி பழனிசாமி? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வாயா செங்கோட்டையா, எடப்பாடிக்கு நாம் எவ்வளோ விட்டு கொடுத்துட்டோம், எடப்பாடி தான் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சி தலைவர்னு சொன்னோம், எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று பொது மேடையில் அறிவித்தோம், எடப்பாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தனித்து ஆட்சியா அப்படின்னு முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பெல்லாம் தந்தோம். ஆனாலும் எல்லா வாய்ப்புகளும் விட்டு கொடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இதுதான், கொஞ்சம் ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது முரண்டு பிடிக்கிறாரு. அது அழுத்தம் திருத்தமாக நம்ம சொல்லுகின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று சொல்றாரு. உடஞ்சா உடைட்டையா, அதிமுக உடைச்சி அதை உங்ககிட்ட கொடுத்து தேர்தலை சந்திப்போம் வாயா அப்படின்னு கூப்பிட்டாங்க என்னவோ தெரியல. மொத்தத்துல எனக்கு தெரிந்து இன்னைக்கு sengottaiyan வீசிருக்கக்கூடிய கண்ணி யாருக்கானதுன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமா, இல்லை எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்கி ஒன்று சசிகலா பொதுச் செயலாளர், நம்ம sengottaiyan வந்து முதலமைச்சர் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி பாஜக இணைந்து போட்டியிட்டு திமுக வீழ்த்துமா? அப்படி ஒரு சூழ்நிலை உருவானா திமுக வீழ்த்துவதற்கான பலம் கிடைக்குமா? இல்ல எடப்பாடியை தாண்டி தமிழக மக்கள் சசிகலா sengottaiyan மீது நம்பிக்கை வைப்பாங்களா? இல்ல எடப்பாடியை தாண்டி இந்த கூட்டணியை வெற்றி பெறுகின்ற அளவுக்கு வியூகம் வகுக்கக்கூடியவர்களா அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் சசிகலாவும் பன்னீரும் டிடிவியும் செங்கோட்டையனும்? எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும், எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த தருணத்துல எல்லாரும்னா யாரு? சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், இந்த 3 பேரும் தான் எல்லாருமா? இந்த 3 பேரும் இணைந்தால் எல்லாம் இணைந்து விட்டது அர்த்தமா? எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டாரு, இந்த 3 பேர் தவிர மற்ற எல்லாருமே வந்து அதிமுக இணைந்து விடலாம் வாங்க என்று தானே சொல்றாரு. அப்படி இந்த 3 பேருக்காக மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உடைகிறதா, இல்ல இந்த 3 பேரை அடிப்படையாக வச்சு எடப்பாடி இல்லாத அதிமுகவை அமித்ஷா உருவாக்குகின்றாரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.